நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu TV.
சமூக சமத்துவத்திற்கான டாக்டர்கள் சங்கம் மற்றும் தமிழ்நாடு மருத்துவ மாணவர்கள் சங்கம் தமிழ்நாடு அரசுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார்கள். அதில் தற்போது அரசு மருத்துவமனைகளில் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்பிட வேண்டும். எம்ஆர்பி தேர்வை எழுதும் மருத்துவர்கள் அனைவரும் ஒரே நாளில், ஒரே நேரத்தில், ஒரே வினாத்தாளுடன் ஒரே தேர்வாக எழுதும் வகையில் நடத்திட வேண்டும். எம்ஆர்பி தமிழ் தேர்வை பட்டப்படிப்பளவிற்கு கடினமாக நடத்தக்கூடாது. மருத்துவர்களின் ஓய்வு பெறும் வயதை அதிகரிக்க கூடாது. அரசு மருத்துவமனைகளின் நோயாளிகளின் எண்ணிக்கைக்கேற்ப மருத்துவர்களுக்கு புதிய பணியிடங்களை உருவாக்கிட வேண்டும். அரசு மருத்துவக் கல்லூரிகளில் மருத்துவமனைகளில் மாணவர்களின் எண்ணிக்கைக்கேற்ப பேராசிரியர்கள், உதவி பேராசிரியர்கள், இணை பேராசிரியர்கள் பதவிகள் புதிதாக உருவாக்கப்பட வேண்டும். சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வு மையங்களில் ஆயுஷ் மருத்துவர்கள் நியமிக்கப்படுகிறார்கள். கூடுதலாக அம்மையங்களில் நவீன அறிவியல் மருத்துவம் பயின்ற மருத்துவர்களையும் நியமிக்க வேண்டும். அரசு மருத்துவமனைகளை தனியார் மயமாக்குவதால் மருத்துவர்களின் அரசு வேலை வாய்ப்புகளும் பறிபோகிறது. அதை கைவிட வேண்டும். இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான நீட் நுழைவுத் தேர்வு நாளை நடைபெறுகிறது. இத்தேர்வை 25 லட்சம் மாணவர்கள் எழுதுகின்றனர். இத்தேர்விற்கு ஹால் டிக்கெட் பெறுவதில் உள்ள குளறுபடிகளை சரி செய்ய வேண்டும். தேர்வை முறையாக நடத்திட வேண்டும் என்று சமூக சமத்துவத்திற்கான டாக்டர்கள் சங்கம் மற்றும் தமிழ்நாடு மருத்துவ மாணவர் சங்கம் ஒன்றிய மற்றும் மாநில அரசுகளை கேட்டுக்கொண்டார்கள். இதில் சமூக சமத்துவத்திற்கான டாக்டர்கள் சங்கத்தின் மாநில செயலாளர் டாக்டர் AR சாந்தி, தமிழ்நாடு மருத்துவ மாணவர்கள் சங்கத்தின் மாநில தலைவர் டாக்டர் எம் அஜய் முகர்ஜி, பயிற்சி மருத்துவர்கள் ஆசிக், ஆகாஷ், கே அஜய் கார்த்திக் உள்ளிட்டோர் கலந்து கொண்டார்கள்.
சமூக சமத்துவத்திற்கான டாக்டர்கள் சங்கம் எம்ஆர்பி என்கின்ற தேர்வு மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் போர்டுனால தமிழக அரசின் மூலமாக தமிழக அரசு மருத்துவமனைகளில் அசிஸ்டன்ட் சர்ஜன் மெடிக்கல் ஆஃபீஸர் போஸ்ட்டுக்கு அது பண்ணுறாங்க. அது 2553 பதவிகளுக்கு இப்பொழுது அறிவிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. மார்ச் மாதம் 15ஆம் தேதி இந்த அறிவிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இந்த அதிக எண்ணிக்கையிலான காலி பணியிடங்களுக்கு இந்த அறிவிக்கை வெளியிட்டதற்காக தமிழக அரசுக்கு சமூக சமத்துவத்திற்கான டாக்டர்கள் சங்கத்தின் சார்பாகவும் தமிழ்நாடு மருத்துவ மாணவர்கள் சங்கத்தின் சார்பாக முதலுக்கு எங்களுடைய பாராட்டுக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த தமிழ்நாட்டில் அரசு மருத்துவமனைகளில் காலி பணியிடங்கள் வந்து அதிகமாக இருக்கின்றன. ஆனால் அந்த எம்ஆர்பி உடைய தேர்வானது ஒவ்வொரு ஆண்டும் தொடர்ந்து அது தொடர்ச்சியாக நடத்தப்படுவதில்லை என்ற குற்றச்சாட்டு நிலவுகிறது. 2018க்கு பிறகு 5 ஆண்டுகள் கழித்து 2023ஆம் ஆண்டு தான் அந்த தேர்வு நடத்தப்பட்டது. அதில் 1021 இடங்களுக்கு அந்த தேர்வு நடந்தது. அதில் ஏறத்தாழ 25,000 மருத்துவர்கள் அந்த காலி பணியிடங்களுக்காக தேர்வுக்கு விண்ணப்பித்திருந்தார்கள்.
மேலும் ஒரு 16,000 பேர் தேர்வு எழுதியிருந்தார்கள். இதிலிருந்து ஒரு 1000 பதவிகளுக்கு 25,000 பேர் அப்ளை பண்ணுறாங்கன்னா இளம் மருத்துவர்கள் மத்தியில் எந்த அளவுக்கு வேலையில்லா திண்டாட்டம் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையில் இந்த எண்ணிக்கையில் 2553 காலி பணியிடங்களுக்கான அறிவிக்கையை நாங்கள் வரவேற்கின்றோம். ஆனால் அதில் எங்களுக்கு சில டிமாண்ட்ஸ் இருக்கின்றது. முக்கியமாக என்ன என்றால், தற்பொழுது அரசு மருத்துவக் கல்லூரிகளிலும் தனியார் மருத்துவக் கல்லூரிகளிலும் ஏறத்தாழ 8000 பேர் பயிற்சி மருத்துவர்களாக பணிபுரிந்து வருகின்றனர். அவர்கள் 21ஆம் தேதி மே மாதம் தான் அவங்க வந்து பயிற்சி காலத்தை முடிக்கிறாங்க. ஆனால் இந்த எம்ஆர்பியோட இந்த நோட்டிஃபிகேஷனில் லாஸ்ட் டேட் டு அப்ளை என்பது 15/5/2024 இருக்கிறது. ஆனால் இந்த 8000 பேர் பயிற்சி மருத்துவர்கள் அதனால் அதை அப்ளை பண்ண முடியாத சூழல் இருக்கின்றது. 21ஆம் தேதி மே மாதம் பயிற்சி மருத்துவர்கள் அவங்க பயிற்சி காலத்தை முடிக்கிறாங்க. அதுக்கு பிறகு அவங்க தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலில் பதிவு செய்வதற்கு சில வாரங்கள் ஆகும். எனவே இந்த 8000 பயிற்சி மருத்துவர்களும் அதை அப்ளை பண்ணுவதற்கு வசதியாக அந்த லாஸ்ட் டேட் டு அப்ளை என்பதை 15 மேயிலிருந்து ஜூன் மாதம் 30ஆம் தேதியாக நீட்டிப்பு கொடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய முக்கியமான வேண்டுகோள். அதன் காரணமாக 8000 பேருக்கு வந்து அந்த அப்ளை பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. இதுக்கப்புறம் எப்போ எக்ஸாம் நடக்குங்கிறது தெரியாத ஒரு சூழல் இருக்கின்றது. மேலும் அந்த தேர்தல் காரணமாக ஜூன் 4ஆம் தேதி வரைக்கும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்க முடியாது. ஆகவே இந்த தேதியை மாற்றி அமைப்பதன் மூலமாக யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படாது. அதே நேரத்தில் 8000 பயிற்சி மருத்துவர்கள் பலன் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே தமிழக அரசும் எம்ஆர்பி தேர்வாணையமும் உடனடியாக இந்த கால நீட்டிப்பு செய்து அந்த இறுதி நாளை 30/6/2024 மாற்றி அமைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். மேலும் நாளை வந்து இந்தியா அளவில் 25 லட்சம் பேர் நீட் யூஜி எக்ஸாம் எழுதுகிறாங்க. ஸோ அப்போனா என்னென்னா, ஒரே நாளில் ஒரே சிட்டிங்கில் இந்தியா முழுமைக்கும் ஒரு 25 லட்சம் பேர் தேர்வு எழுதக்கூடிய அளவில் தொழில்நுட்பம் வளர்ந்திருக்கின்றது. இந்த நேரத்தில் இந்த மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் போர்டில் வந்து மிஞ்சி மிஞ்சி போனால் 25,000 பேர் 35,000 பேர் தான் எக்ஸாமே அப்ளை பண்ணி எழுதுவாங்க. ஸோ அவங்களுக்கு சென்ற முறை என்ன பண்ணாங்கன்னா, மல்டிபிள் செஷன் என்று 2-3 மெத்தடில் வந்து எக்ஸாம் எழுதினாங்க. ஸோ அவ்வாறு இல்லாமல் சிங்கிள் செஷனாக எத்தனை பேர் அப்ளை பண்ணுறாங்களோ, அது 25,000 பேராக இருந்தாலும் சரி, 35,000 பேராக இருந்தாலும் சரி, ஒரே நாளில் ஒரே செஷனில் ஒரே தேர்வாக எல்லாருக்கும் ஒரே வினாத்தாள் இருக்கிற மாதிரியாக தேர்வு முறை இருக்க வேண்டும். அப்படி இல்லாமல் மல்டிபிள் செஷனாக வச்சு டிஃப்ரெண்ட் கொஷின் பேப்பர் கொடுக்கும் பொழுது அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு நார்மலைசேஷன் ஒரு ப்ராசஸ் பண்ணும் பொழுது இந்த தேர்வு நடத்துகின்ற தேர்வாணையத்தின் மீது மக்களுக்கு மருத்துவர்களுக்கு சந்தேகம் ஏற்படுகிறது. இவ்வளோ டெக்னாலஜி இருக்கும்போது ஏன் ஒரு 35,000 பேர் 25,000 பேருக்காக எதுக்கு ஒரு மல்டிபிள் செஷன் வைக்கிறாங்க அப்படின்ற சந்தேகம் எழுகிறது. ஆகவே அது ஒரு சிங்கிள் செஷனாக தான் நடத்தணும் அப்படிங்கிறது அடுத்த வேண்டுகோளாக வைக்கின்றோம். அடுத்தபடியாக இந்தியா தமிழ்நாட்டில் சமூக நீதிக்கு வந்து மிக மிக முக்கியத்துவம் கொடுக்கின்ற அரசாக நமது அரசு இருக்கின்றது. இந்த எம்ஆர்பி தேர்வில் எப்பொழுதுமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ரிசல்ட் வரும்பொழுது வெறும் பேர் மட்டும் தான் போடுவாங்க. ஸோ அவங்க அதுக்கு ஜென்ரல் ரேங்க்கு, கம்யூனிட்டி ரேங்க் அப்படின்னு ரெண்டு விதமான ரேங்க் இருந்தால் இருக்கணும். அது ரெண்டுமே வெளியிடுவதில்லை. அதனால் வந்து 69% இடஒதுக்கீடு முறையாக பின்பற்றப்படுகிறதா அப்படின்ற சந்தேகம் வந்து மீண்டும் மீண்டும் இருக்கிறது. ஏற்கனவே இது போன்ற சந்தேகம் வந்து அதில் குளறுபடி இருந்து சமூக சமத்துவத்திற்கான டாக்டர் சங்கம் அதை கொண்டு வந்து அதை சரி செய்தார்கள். அதற்கு பின்னால் கூட இந்த எம்ஆர்பி வந்து சித்தா அசிஸ்டன்ட் சர்ஜன் தேர்வுகளில் அந்த ரிசர்வேஷன் வந்து சரியாக பின்பற்றப்படவில்லை. அதற்காக வந்து கோர்ட்டுக்கு போய் தான் அதை சரி செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே மீண்டும் மீண்டும் எம்ஆர்பி நடத்துகின்ற தேர்வுகளில் அந்த 69% இடஒதுக்கீடு முழுமையாக பின்பற்றப்படுகிறதா, சரியாக பின்பற்றப்படுகிறதா, முறையாக பின்பற்றப்படுகிறதா என்ற சந்தேகம் எழக்கூடிய வகையிலேயே அந்த தேர்வாணையத்தோட ரிசல்ட்லாம் இருக்கிறது. ஆகவே ரிசல்ட் வெளியிடும் பொழுது கம்யூனிட்டி ரேங்க், ஜென்ரல் ரேங்க் என்பதை வெளியிட வேண்டும். ரிசர்வேஷன் வந்து ஒழுங்காக பின்பற்றப்படுகிறது என்ற நம்பிக்கையை, வெளிப்படைத்தன்மையை பொதுமக்கள் மத்தியிலும் அந்த எக்ஸாம் எழுதுறவங்க மத்தியிலும் உருவாக்க வேண்டிய பொறுப்பு வந்து எம்ஆர்பிக்கு இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கின்றோம். இதுதான் ரொம்ப முக்கியமானது. அடுத்து வந்து இந்த தமிழ் பேப்பர் அப்படின்னு ஒன்று வைக்கிறாங்க. அப்போ டாக்டர்ஸ்க்கு வந்து தமிழ் தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஆக தமிழ்நாட்டில் இருக்கின்ற மருத்துவர்கள் இந்த எம்ஆர்பி தேர்வு எழுதும் பொழுது அவங்க 10th வரைக்கும் தமிழ் ஒரு மீடியமாக படிச்சிருந்தாலோ அல்லது தமிழ் ஒரு மொழி பாடமாக படித்திருந்தாலோ அதுவே அவங்களுக்கு போதுமானது. அவங்களுக்கு தனியாக ஒரு தமிழ் எக்ஸாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. அதுலேருந்து அவங்களுக்கு விலக்கு வழங்கலாம் என்பது ஒரு கருத்து. அப்படி வந்து எஸ்எஸ்எல்சி லெவலில் தமிழ் எக்ஸாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிஹெச் லெவலில் வைக்கிறதுனால நல்ல திறமையான மருத்துவர்கள் வந்து அந்த தமிழில் வந்து ஃபெயில் ஆகின்ற ஒரு சூழல் ஏற்படுகிறது. அதனால திறமையான மருத்துவர்கள் அரசு பணிக்கு வர முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. ஆகவே தமிழ் தேர்வை வந்து தமிழ் மொழி பாடமாக வைத்தவர்களுக்கு தமிழில் மீடியமாக படித்தவங்களுக்கு விலக்கு வழங்க வேண்டும். அப்படி முடியாத பட்சத்தில் அந்த தேர்வு எளிதாக வைக்க வேண்டும் என்பது கருத்து. அடுத்தபடியாக டிஸ்ட்ரிக்ட் ரெசிடென்சி ப்ரோக்ராம் அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் வந்து ஒன்றிய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிறது. அதை மாநில அரசாங்கம் நிறைவேற்றுகிறது. அதில் முக்கியமாக பிரச்சனை என்னென்னா, மாவட்ட மருத்துவமனை, ஆரம்ப சுகாதார நிலையம், துணை சுகாதார நிலையம், சின்ன மருத்துவமனை உட்பட எல்லா இடங்களிலும் தற்பொழுது முதுநிலை மருத்துவம் படிக்கின்ற மாணவர்களை 3 மாதம் கட்டாயமாக அங்கே வந்து பணி செய்ய வேண்டும் என்று சொல்கிறார்கள். அந்த மாதிரி செய்யும் பொழுது ஒரு படித்து கொண்டிருக்கின்ற மாணவர்களை வைத்து வேலை வாங்கும் பொழுது அந்த நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கின்ற தரம் வந்து சரியாக இருக்காது. அவங்களுடைய கல்வித்தரமும் பாதிக்கப்படும், நோயாளிகளுடைய சிகிச்சை தரமும் பாதிக்கப்படும். தொடர்ந்து வந்து இவங்க 3-3 மாதம் வந்து ரொட்டேஷன் பேசிஸில் பிஜிஸ் வந்து வேலை செய்யும் பொழுது அவங்களுக்கு அத்தனை பணியிடங்கள் காலி செய்யப்படுகின்றன. நிரந்தர பணியிடங்களை விட்டுவிட்டு அந்த இடத்துல இவங்களுக்கு சுழற்சி முறையில் இந்த மருத்துவ மாணவர்களை வைத்துக்கொண்டே ஒரு காலம் தள்ளலாம் என்ற நிலைதான் அரசுக்கு இருக்கின்றது. அதை மாற்ற வேண்டும். அந்த டிஸ்ட்ரிக்ட் ரெசிடென்சி ப்ரோக்ராம் என்பது மாணவர்களுக்கு பலனளிக்காது, கல்வித்திறன் பாதிக்கப்படும், நோயாளிகளுக்கும் பொதுமக்களுக்கும் எந்த விதமான நன்மையும் கிடையாது. அதே நேரத்தில் அது ஒரு தீமையாக இருக்கின்றது காரணத்தினால இந்த டிஸ்ட்ரிக்ட் ரெசிடென்சி ப்ரோக்ராம் என்பதை உடனடியாக கைவிட வேண்டும். அனைத்து இடங்களிலும் நிரந்தர பணியில் மருத்துவர்கள் நியமிக்கப்பட வேண்டும். அந்த ஒப்பந்த பணி, தற்காலிக பணி என்ற வார்த்தைகளை விட்டுவிட்டு அந்த அடிப்படையில் ஒப்பந்த அடிப்படையில் மருத்துவர்கள் நியமனம் செய்வதை விட்டுவிட்டு எல்லா இடங்களிலும் நிரந்தர அடிப்படையில் மருத்துவர்களை பணி நியமனம் செய்ய வேண்டும். ஸோ அடுத்தபடியாக மருத்துவர்களுடைய ஓய்வு பெறும் வயதை வந்து அதிகரித்து கொண்டே போகிறாங்க. பல ஆண்டுகளாக என்எம்சி என்ற மெடிக்கல் கவுன்சில் என்எம்சி அடிப்படையில் தேசிய மருத்துவ ஆணையத்துடைய இதில் ப்ரொஃபஸர்ஸ் உடைய ரிட்டையர்மெண்ட் ஏஜை 75ஆக உயர்த்தி இருக்கிறார்கள். பல ஆண்டுகளாக மருத்துவ பேராசிரியர்கள் பற்றாக்குறை இருந்தது, அதனால் இதெல்லாம் செஞ்சாங்க. அதே போல் ஸ்டூடெண்ட் டீச்சர் ரேஷியோ அப்படிங்கிறது வந்து ப்ரொஃபஸருக்கும் PG student, associate professor is to PG ஸ்டூடெண்ட்டோட ratio வந்து 1:1லேருந்து 1:2 ஆக்கி 1:3 ஆக்கிட்டு இருக்காங்க. அதனால் என்ன ஆகுதுன்னா மருத்துவ மாணவர்களுடைய கல்வி தரம் வந்து மிக மிக குறைகின்றது. அதே மாதிரி படித்து முடித்துவிட்டு வேலைக்காக காத்திருக்கின்ற பேராசிரியர்களுக்கு வேலை இல்லாத ஒரு சூழல் ஏற்படுகின்றது. 75 வயது வரைக்கும் வந்து ஒருத்தர் பேராசிரியராக இருக்கிறார்கள் என்றால் 75 வயசு வரைக்கும் வேலை செய்யும்போது அவர் வந்து ஒரு பேராசிரியராக சரியாக செயல்படவே முடியாது. ரிட்டையர்மெண்ட் ஏஜ் 60 வயசு ஏன் வைக்கிறாங்கன்னா, 60 வயசுக்கு மேலே அவங்களுக்கு வந்து காது கேட்காது, கண் பார்வை பிரச்சனை வரும், அவங்களுக்கு லேர்னிங்காக அப்டேட் பண்ணுற கெப்பாசிட்டிலாம் இருக்காதுங்கிறதுக்காக தான் ரிட்டையர்மெண்ட் ஏஜ் 60 வச்சிருக்காங்க. அப்படின்னா 75 வயசு வரைக்கும் வேலை பார்க்கலாம்னா இந்தியாவில் இருக்கிற எல்லாருமே 75 வயசில் வேலைக்கு பண்ணணும். ஸோ அப்படி கிடையாது. ஸோ ரொம்ப சென்சிட்டிவான ஒரு விஷயமா இருக்குது இந்த மருத்துவ பேராசிரியருடைய ஓய்வு பெறும் வயதை 75ஆக வைத்திருப்பதை உடனடியாக 60 வயதாக குறைக்க வேண்டும். அதே போல் அரசு மருத்துவமனைகள் தனியாருக்கு இந்த பிபிபி மாடலில் கொடுக்கறது வந்து ஏற்புடையது அல்ல. பல்வேறு இடங்களில் இப்போ இன்சூரன்ஸ் மூலமாக அங்கேயே நீங்கள் வந்து நர்சஸ் அப்பாயிண்ட் பண்ணிக்கலாம், டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர்ஸ் அப்பாயிண்ட் பண்ணிக்கலாம் என்று தமிழகம் உட்பட பல இடங்களில் அரசு மருத்துவமனைகளிலேயே தனியாருக்கு வந்து கொடுக்கின்ற போக்கு இருக்கின்றது. ஆகவே இதை சரி செய்யப்பட வேண்டும். தமிழகம் உட்பட முக்கியமாக அரசு மருத்துவமனைகளில் ஒப்பந்த அடிப்படையில், தற்காலிக அடிப்படையில் இல்லாமல் நிரந்தர அடிப்படையில் வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் என்பது முக்கியமாக கோரிக்கையாக இருக்கின்றது. அதற்கு தேவையான வகையில் ஓய்வு பெறும் வயதை வந்து 60 வயதாக பேராசிரியர் வயதை குறைக்க வேண்டும். டீச்சர் ஸ்டூடெண்ட் ரேஷியோவை வந்து 1:1 குறைக்க வேண்டும். அப்போ தான் கல்வித்தரமும் அதிகரிக்கும், இளம் மருத்துவர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்பது முக்கியமான கோரிக்கையாக இருக்கின்றது. நாளைய தினம் 25 லட்சம் மாணவர்கள் நீட் யூஜி எக்ஸாம் எழுதுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஹால் டிக்கெட்டில் வந்து அவங்களுக்கு ஃபோட்டோ இல்லை, சிக்னேச்சர் இல்லை போன்ற பல குளறுபடிகள் இருக்கின்றது. உடனடியாக அந்த குளறுபடிகள் சரி செய்யப்பட வேண்டும். 25 லட்சம் மாணவர்களும் பாதுகாப்பான முறையில் வெளிப்படையான தன்மையுடன் முறையாக இந்த தேர்வு நடத்துவதற்கான அனைத்து விதமான நடவடிக்கையும் ஒன்றிய அரசு எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
மேடம், தமிழக முதல்வருக்கு கோரிக்கை ஏதாவது வச்சுருக்கீங்களா மேடம்?
இந்த தமிழ்நாடு அரசு இந்த எம்ஆர்பி சம்பந்தமான எல்லா கோரிக்கையும் தமிழக முதல்வருக்கான கோரிக்கை தான். இந்த எக்ஸாம் வந்து சிங்கிள் செஷனாக நடத்துறதுனால மக்களுக்கு வந்து நம்ம எம்ஆர்பி மேலே நம்பிக்கை வரும், தமிழக அரசு மேலே நம்பிக்கை வரும். அதே போல் இந்த தேதியை நீட்டிப்பதன் மூலமாக 8000 பயிற்சி மருத்துவர்களுக்கு வந்து மனதார தமிழக அரசை பாராட்டுவார்கள்.
நன்றி, நன்றி மேடம்.